அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஜீவனுள்ள தேவனே, எங்களை காண்கிற தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். உன் வழிகளெல்லாம் கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று சொல்லியிருக்கிறீர். ஆண்டவரே, நாங்க எல்லாவற்றையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து உம்முடைய வல்லமையை நாங்கள் ஒவ்வொரு காரியத்திலையும் பார்க்கத்தக்கதாய் உம்மையே சார்ந்து வாழ எங்களுக்கு கிருபை செய்யுங்கப்பா. உம்மேல் நம்பிக்கையாய் இருக்க உதவி செய்யுங்க. எல்லா அவிசுவாசங்களை எங்களை விட்டு எடுத்து போடுங்க. இந்த நாளில் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். யோசுவா ஐந்தாவது அதிகாரம் பதினொன்னாவது வசனம். பஸ்காவின் மறுநாளாகிய அன்றைய தினம் அவர்கள் தேசத்தினுடைய தானியத்திலாகிய புளிப்பில்லாத அப்பங்களையும் சுட்ட கதிர்களையும் புசித்தார்கள். இப்ப வாக்குத்தத்தம் பண்ணின கானான் தேசத்துக்குள்ள பிரவேசித்துட்டாங்க. இப்ப முத முதல்ல அந்த தேசத்தோட பலனாகிய ஆஹ் பலன தானியத்தினால செய்யப்பட்ட புளிப்பில்லாத அப்பத்தையும் சுட்ட கதிரையும் புசிக்க ஆரம்பிச்சாங்க. இது வரைக்கும் மன்னா அவங்களுக்கு வானத்திலிருந்து பொழியப்பட்டது. இப்பதான் முதல் முதலா அந்த தேசத்துல விளைந்த தானியத்தை வைத்து சாப்பிடுறாங்க. அவர்கள் தேசத்தின் தானியத்திலே புசித்த மறுநாளிலே மன்னா பெய்யாமல் ஒழிந்தது. அது வரைக்கும் ஒவ்வொரு நாளும் ஆஹ் மன்னா கொடுக்கப்பட்டது, வானத்திலிருந்து பொழி பொழியப்பட்டது. தேவன் தம் ஆஹ் அவங்களுக்கு அவங்க தேவைகளை சந்தித்து அதிசயமா வழி நடத்தினாரு. அது முதல் இஸ்ரவேல் புத்திரருக்கு மன்னா இல்லாமல் போய் அவர்கள் கானான் தேசத்து பலனை அந்த வருஷத்தில் தானே புசித்தார்கள். அந்த வருஷத்துல அவங்க வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானான் தேசத்தோட தானியத்தை பயன்படுத்தி சாப்பிட்டாங்க. பின்னும் யோசுவா எரிகோவின் வெளியில் இருந்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது, இதோ ஒருவர் அவனுக்கு எதிராக எதிரே நின்றார். தன்னை கண்ணை ஏறெடுத்து பார்த்தபோது ஒருத்தரை பார்க்கிறார். உருவின பட்டயம் அவர் கையில் இருந்தது. யோசுவா அவரிடத்தில் போய், கையில ஒரு பட்டயம் இருந்துச்சு, அது உருவின பட்டயமா இருந்துச்சு, யுத்தத்துக்கு ரெடியா இருக்கிற மாதிரி இருந்துச்சு.
அவரிடத்தில் போய், நீர் எங்களை சார்ந்தவரோ எங்கள் சத்துருக்களை சார் சேர்ந்தவரோ என்று கேட்டார். கேட்டான். எங்களை சேர்ந்தவரோ எங்கள் சத்துருக்களை சேர்ந்தவரோ என்று கேட்டான். யோசுவா அந்த உருவின பட்டயம் உடையவரை பார்த்து கேட்கிறார். அதற்கு அவர், அல்ல, உங்களை சார்ந்தவர் சேர்ந்தவரும் இல்ல, சத்துருவை சேர்ந்தவரும் இல்ல, நான் கர்த்தருடைய சேனையின் அதிபதியாய் இப்பொழுது வந்தேன். Commander of God's army. கர்த்தருக்கு ஒரு சேனை இருக்கு, அந்த சேனையோட அதிபதி. அப்பொழுது யோசுவா தரையிலே முகங்குப்புற விழுந்து பணிந்து கொண்டு அவரை நோக்கி, இப்ப தெரிஞ்சிருச்சு அவர் கர்த்தர் அப்படின்றத தெரிஞ்ச உடனே முதல்ல அவர் வந்து பணிந்து கொள்றாரு. நம்மளும் ஆண்டவரை வந்து அறியும் போதுதான் அவரை நம்ம பணிந்து கொள்ளுவோம். வேதத்தை வாசித்து கர்த்தர் எப்படிப்பட்டவர்ன்றத அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள நம்ம அவரை ஆராதிக்கிறவங்களா இருப்போம். இப்ப யோசுவா வந்து கர்த்தரை அறிந்து கொண்டு அவரை பணிந்து கொண்டு அவரை நோக்கி, என் ஆண்டவர் தமது அடியேனுக்கு சொல்லுகிறது என்னவென்று கேட்டான். ஆண்டவரை முதல்ல பணிந்து கொள்றார், தொழுது கொள்றாரு. அடுத்து என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படுகிறதுக்கு தன்னை அர்ப்பணிக்கிறார். நம்மளும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே எனக்கு என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் ஆண்டவர்கிட்ட கேட்கணும். என் ஆண்டவர் தமது அடியேனுக்கு சொல்லுகிறது என்னவென்று கேட்டார். எனக்கு என்ன சொல்றீங்க? நம்மளும் ஆண்டவர்கிட்ட கேட்டோம்னா அந்த நாளைக்குரிய வார்த்தைய ஆண்டவர் நமக்கு கொடுப்பார். அது நமக்கு பலத்தை கொடுக்கும், அது நம்மளை வழி நடத்தும். அந்த வார்த்தைகள் நமக்கென்று கொடுக்கப்பட்ட வார்த்தைகள் நம்மளை வந்து ஆண்டவருக்கு நேரா வழி நடத்தும். அதனால ஒவ்வொரு நாளும் எனக்கு என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்டு அந்த வார்த்தையை பெற்றுக்கொண்டு ஆண்டவருக்கு மகிமையான சாட்சியா வாழணும். அப்பொழுது கர்த்தருடைய சேனையின் அதிபதி கர்த்தரை நோக்கி, உன் கால்களில் இருக்கிற பாதரட்சைகளை கழற்றி போடு, நீ நிற்கிற இடம் பரிசுத்தமானது என்றார். முதல்ல என்ன சொல்றார்னா, உன் பாதரட்சைய கழட்டி போடு.
நீ நிக்கிற இடம் பரிசுத்தமானது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதே மாதிரி ஆஹ் மோசே கிட்ட கூட ஆண்டவர் சொல்றாங்க. யாத்ராகமம் மூணாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். முள்செடி வந்து எரி எரிகிறத மோசே பார்க்கும்போது அங்க கர்த்தர் பேசும்போது உன் காலில் இருக்க பாதரட்சியை கழட்டி போடு, நீ நிற்கிற இடம் பரிசுத்தமானது அப்படின்னு அங்கேயும் சொல்றத நம்ம பார்க்கலாம். யோசுவா அப்படியே செய்தான். முதல்ல ஆண்டவர் சொல்ற வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படியும் போதுதான் அடுத்து நம்ம கூட ஆண்டவர் நம்ம கூட பேச முடியும். ஆண்டவர் சொல்ற காரியங்களுக்கு நம்ம கீழ்ப்படிஞ்சாதான் கர்த்தரோட சத்தத்தை நம்ம கேட்க முடியும். இப்ப யோசுவா அப்படியே செய்தான், கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சான். எரிகோ, யோசுவா ஆறாவது அதிகாரம், எரிகோ இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக அடைக்கப்பட்டு இருந்தது. இவங்க வந்து கானான் தேசத்துக்குள்ள பிரவேசிக்கிறாங்க. அங்க முதல்ல இவங்க சந்திக்கிறது எரிகோ பட்டணம் அடைக்கப்பட்டு இருந்தது. இவங்களால முன்னேறி செல்ல முடியல, ஒரு பெரிய தடை அவங்களுக்கு இருந்தது. ஒருவரும் வெளியே போகவும் இல்லை, ஒருவரும் உள்ளே வரவும் இல்லை. கதவு அடைக்கப்பட்டிருந்ததுனால, எரிகோ கோட்டை அடைக்கப்பட்டிருந்ததுனால யாரும் வெளியே வர முடியல, உள்ளேயும் போக முடியல. அப்படிப்பட்ட அடைப்பு இருந்தது. கர்த்தர் யோசுவாவை நோக்கி, இதோ எரிகோவையும் அதன் ராஜாவையும் யுத்த வீரரையும் உன் கையில் ஒப்பு கொடுத்தேன். ஆண்டவர் தெளிவா யோசுவாவோடு பேசுறாரு. எரிகோ, அதனோட ராஜா, யுத்த வீரர்களை உன் கையில ஒப்பு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் என்ன செய்ய போறாரோ அதை முதலே சொல்லிட்டார். யுத்த புருஷராகிய நீங்கள் அனைவரும் பட்டணத்தை சூழ்ந்து ஒரு தரம் சுற்றி வாருங்கள். நான் உங்க கையில ஒப்பு கொடுத்தேன், ஆனா நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்றதையும் தெளிவா பேசுறார். ஆண்டவர் தான் செயல்பட போறாரு, ஒப்பு கொடுக்க போறாரு. ஆனா நீங்க வந்து எல்லாரும் ஒரு தரம் சுத்தி வரணும். இப்படி ஆறு நாள் செய்ய கடவீர்கள். ஆறு நாள் அந்த எரிகோ கோட்டைய சுத்தி வரணும். ஏழு ஆசாரியர் பெட்டிக்கு முன்பாக ஏழு கொம்பு எக்காளங்களை பிடித்து கொண்டு போக வேண்டும். உடன்படிக்கை பெட்டிய அவங்க தூக்கிட்டு போறாங்க. அப்ப ஏழு ஆசாரியர்கள் வந்து எக்காளம் ஊதணும்.
எக்காளங்களை பிடித்து கொண்டு போக வேண்டும். முன்னாடி போறவங்க இந்த உடன்படிக்கை பெட்டிக்கு முன்னாடி ஏழு எக்காலத்தை பிடித்து கொண்டு ஆசாரியர்கள் போகணும். ஏழு ஆசாரியர் பெட்டிக்கு முன்பாக ஏழு கொம்பு எக்காளங்களை பிடித்து கொண்டு போக வேண்டும். ஏழாம் நாளில் பட்டணத்தை ஏழு தரம் சுற்றி வர கடவீர்கள். ஆசாரியர் எக்காளங்களை ஊத வேண்டும். ஏழாவது நாள் பட்டணத்தை ஏழு தடவை சுத்தி வரணும். அதுக்கப்புறம் ஆசாரியர்கள் எக்காளம் ஊதணும். இவங்க என்னென்ன செய்யணும்? கர்த்தர் வந்து ஒப்பு கொடுக்க போறாரு. ஆனா இவங்களை பயன்படுத்தி இவங்க என்னென்ன செய்யணும் அப்படின்றத ஆண்டவர் தெளிவா அவங்களோடு பேசுறார். அவர்கள் அந்த கொம்புகளினால் நெடுந்தொனி இடும்போது நீங்கள் எக்கால சத்தத்தை கேட்கும்போது ஜனங்கள் எல்லாரும் மகா ஆரவாரத்தோடு ஆர்ப்பரிக்க கடவர்கள். எக்கால சத்தம் கேட்ட பிறகு ஜனங்கள் எல்லாம் ஆர்ப்பரிக்கணும். அப்பொழுது பட்டணத்தின் அலங்கம் இடிந்து விழும். பட்டணத்துக்கு உள்ள நுழைய முடியாம தடையா இருக்கிற அந்த அலங்கங்கள் எல்லாம் இடிந்து விழும். உடனே ஜனங்கள் அவரவர் தங்களுக்கு நேராக ஏற கடவர்கள் என்றார். அவரவருக்கு எதிராக இருக்கிற பகுதியில ஜனங்கள் வந்து எரிகோக்குள்ள நுழையணும். அந்தபடியே நூனின் குமாரனாகிய யோசுவா ஆசாரியர்களை அழைத்து உடன்படிக்கை பெட்டிக்கு பெட்டியை எடுத்துக்கொண்டு போகுங்கள். உடன்படிக்கை பெட்டின்றது தேவ பிரசன்னத்தை குறிக்கும். தேவ பிரசன்ன அந்த உடன்படிக்கை பெட்டிய ஆசாரியர்கள் மட்டும்தான் தூக்கணும். அந்த அவங்கள வந்து கூப்பிட்டு அதை எடுத்துட்டு போங்கன்னு சொல்றார். தொனிக்கும் ஏழு எக்காலங்களையும் ஏழு ஆசாரியர்கள் கர்த்தருடைய பெட்டிக்கு முன்பாக பிடித்து கொண்டு போக கடவர்கள் என்று சொல்லி ஆண்டவர் என்னென்ன யோசுவாட்டா சொன்னாரோ அதெல்லாம் செயல்படுத்துறாங்க. பெட்டிக்கு முன்பாக எக்காலங்களை பிடித்து கொண்டு போறாங்க. ஜனங்களை நோக்கி பட்டணத்தை சுற்றி நடந்து போங்கள். யுத்த சன் சன்னத்தாரானவர்கள் கர்த்தரின் பெட்டிக்கு முன்பாக நடக்க கடவர்கள் என்றார். யுத்த சன்னத்தாரானவர் அப்படின்றது ஆஹ் போர்க்கு ஆர்ம்டு சோல்ஜர்ஸ் அப்படின்னு போட்டிருக்கு. நல்ல யுத்தத்துக்கு ஆயத்தமாய் போர் வீரர்கள் வந்து அந்த பெட்டிக்கு முன்பாக நடக்க கடவர்கள் அப்படின்னு சொல்லி. யோசுவா ஜனத்திற்கு ஜனத்தில் ஜனங்களிடத்தில் பேசின உடனே தொனிக்கும் ஏழு எக்காளங்களை பிடித்திருக்கிற ஏழு ஆசாரியர்கள் கர்த்தருக்கு முன்பாக நடந்து எக்காளங்களை ஊதினார்கள். கர்த்தருக்கு முன்பாகன்னு சொல்லியிருக்கு. அது வந்து உடன்படிக்கை பெட்டி வந்து கர்த்தரை குறிக்குது, கர்த்தருடைய பிரசன்னத்தை குறிக்குது. அந்த பெட்டிக்கு முன்பாக ஏழு ஆசாரியர்கள் கடந்து போகணும். கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி அவர்களுக்கு பின் சென்றது, ஆசாரியர்களுக்கு பின்னாடி சென்றது. எக்காளங்களை ஊதுகிற ஆசாரியருக்கு முன் யுத்த சன்னத்தாரானவர்கள் நடந்தார்கள். பின் தண்டு எக்காளம் ஊதப்படும் போது பெட்டிக்கு பின் சென்றது. பின்னாடி ஒரு ஆஹ் பின்னாடி வருகிற ஒரு படை பெட்டிக்கு பின்னாடி கொஞ்சம் பேர் வந்தாங்க. யோசுவா ஜனங்களை நோக்கி, நான் சொல்லும் நாள் மட்டும் நீங்கள் ஆர்ப்பரியாமலும் உங்கள் வாயினால் சத்தம் காட்டாமலும் இருங்கள். உங்கள் வாயிலிருந்து ஒரு பேச்சும் புறப்பட வேண்டாம். ஆர்ப்பரிங்கள் என்று உங்களுக்கு நான் சொல்லும் நாளிலே ஆர்ப்பரிப்பீர்களாக என்று கட்டளையிட்டிருந்தார். ஜனங்களுக்கு என்ன கட்டளை அப்படின்னா, எந்த சத்தமும் வரக்கூடாது, எதையும் பேசக்கூடாது, அமைதியா நடக்கணும். ஆர்ப்பரிங்கன்னு சொன்ன பிறகுதான் ஆர்ப்பணிக்கணும், ஆர்ப்பரிக்கணும் அப்படின்னு கட்டளை ஜனங்களுக்கு ஏற்கனவே கொடுத்திருந்தான். அதன்படியே அவங்களும் யோசுவா சொன்ன வார்த்தைய கீழ்ப்படிஞ்சு ஆஹ் கர்த்தர் யோசுவா மூலம் என்னென்ன சொன்னாங்களோ அதெல்லாம் அப்படியே செய்து வந்தாங்க. அப்படியே கர்த்தரின் பெட்டிக்கு பட்டணத்தை சூழ்ந்து ஒரு தரம் சுற்றி வர பண்ணினான். அவர்கள் திரும்ப பாளையத்திலே வந்து பாளையத்தில் ராத்தங்கினார்கள். ஆண்டவர் சொன்ன மாதிரியே பட்டணத்தை ஒரு தடவை சுத்தி வந்து பாளையத்துல வந்து ராத்திரியில தூங்கிட்டாங்க. அப்ப இந்த நாள்ல என்னெல்லாம் கற்றுக்கொண்டோம்னா, அவங்க வந்து முதல் முதல்ல கானானுக்குள்ள நுழைஞ்சி அந்த தானியத்தை புசிக்க ஆரம்பிச்ச உடனே வானத்திலிருந்து பொழியப்பட்ட மன்னா வந்து பெய்யாம போயிடுச்சு. அதுக்கப்புறம் தேசத்தோட பலனை சாப்பிட ஆரம்பிச்சாங்க. ஆஹ் யோசுவா வந்து எரிகோ பட்டணத்தோட வெளி வெளி பகுதியில இருந்து ஏறெடுத்து பார்த்தபோது ஒரு மனுஷன் உருவின பட்டயத்தோடு வர்றதை பார்த்தான். அவர் கேட்கிறாரு, நீங்க யாரு? எங்களை ச- சேர்ந்தவங்களா, சத்ருவை சேர்ந்தவங்களா, எரிகோ பட்டணத்தாரா அப்படின்னு கேட்கும்போது, இல்ல, நான் வந்து உங்களை சார்ந்தவனல்ல, எரிகோ பட்டணத்தை சார்ந்தவங்களும் இல்ல, சேனைகளின் கர்த்தருடைய சேனையின் அதிபதின்னு சொன்ன உடனே யோசுவா பணிந்து உடனே கேட்கிறாரு, எனக்கு என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்ட உடனே, உன் காலில் இருக்க பாதரட்சியை கழட்டி போடு, நீ நிக்கிற பூமி பரிசுத்தமானதுன்னு சொன்ன உடனே அப்படியே யோசுவா செய்த பிறகு கர்த்தர் யோசுவாவோடு பேசுறாரு. நான் உன் கையில எரிகோவையும் ராஜாவையும் யுத்த வீரர்களையும் ஒப்பு கொடுப்பேன். நீங்க வந்து ஏழு ஆசாரியர்கள் வந்து அந்த உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பாக எக்காலத்தை பிடிச்சிக்கிட்டு போகணும். ஆஹ் ஒவ்வொரு நாளும் ஒரு தடவை சுத்தி வரணும். ஆறு நாளைக்கு அப்புறம் ஏழாவது நாள் ஏழு தடவை சுத்தி வரணும். எக்காலம் ஊதுன உடனே ஆஹ் ஜனங்கள் வந்து அவரவருக்கு நேரா இருக்கிற பகுதியில உள்ள நுழையணும் அப்படின்னு ஆண்டவர் யோசுவா கிட்ட பேசுறாரு. அதே மாதிரி யோசுவா வந்து ஆசாரியர்களை கூப்பிட்டு உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பாக ஏழு எக்க எக்காலங்களை பிடிச்சுக்கிட்டு ஏழு ஆசாரியர்கள் முன்னாடி போனாங்க. அந்த அந்த பட்டணத்தை அது யோசுவா மூலம் ஆண்டவர் சொன்ன மாதிரியே செய்தாங்க. அவங்க அப்படி சுத்தி வரும்போது எதையும் பேசக்கூடாது, சத்தம் காட்டாம வரணும். ஆர்ப்பரியுங்கள் ஆசாரியர்கள் சொன்ன உடனே ஆர்ப்பணிக்கணும் அப்படின்னு ஜனங்களுக்கு யோசுவா கட்டளையிட்டு இருந்தாரு. அதன்படியே அவங்க ஆறு நாட்களும் ஒவ்வொ ஒவ்வொரு நாளும் ஒரு தடவை எரிகோ பட்டணத்தை சுத்தி வந்ததை தியானிச்சோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நாங்கள் ஒவ்வொரு நாளும் உம்மை அறிந்து உம்மை பணிந்து கொள்ள, உம்மை தொழுது கொள்ள எங்களுக்கு கிருபை செய்யுங்க. ஆண்டவரே, யோசுவாவை போல ஒவ்வொரு நாளும் உம்முடைய சத்தத்தை நாங்க கேட்கணும். ஆண்டவரே, இன்னைக்கு நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்றத உம்மிடத்துல கேட்டு உம்முடைய வார்த்தைகளை பெற்றுக்கொண்டு யோசுவாவை போல நாங்களும் கீழ்ப்படிதல் உள்ளவர்களாய் காணப்பட கிருபை செய்யுங்க. நீங்க சொல்ற எல்லா வார்த்தைக்கும் கீழ்ப்படிய எங்களுக்கு கற்றுத்தாங்க. ஆண்டவரே ஸ்தோத்திரம். கர்த்தாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாள்ல கூட சுவிசேஷ பணி செய்கிற ஒவ்வொருவரையும் உடைய கரத்துல கொடுக்கிறோம். பலப்படுத்துங்க, பயன்படுத்துங்க, கிருபைகளை தாங்க, உம்முடைய சத்தத்தை தொனிக்க உதவி செய்யுங்க. ஆண்டவரே, அந்த சத்தத்துக்கு அநேகர் கீழ்ப்படிந்து சத்தியத்தை அறிந்து விடுதலை பெற்றுக்கொள்ள கிருபை செய்யுங்க. நாங்களும் உம்முடைய ராஜ்ய பணியிலே எங்களால் இயன்றதை செய்ய எங்களை அர்ப்பணிக்கிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.